Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கான market இல் நிஃப்டி காலையில் ஓப்பனே வந்து ஒரு 100 பாயிண்ட் கேப் அப் தான். பட் 100 பாயிண்ட் கேப் அப் கொடுத்தாலும் நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்ன மாதிரி அந்த 320க்கு மேலே market சஸ்டெயின் ஆனால் மட்டும்தான் பையிங் பட் சொல்லியிருந்தோம். இந்த ரேஞ்சில் ஓப்பன் ஆனாலும் market அங்கேருந்து கீழே தான் வரும். இந்த சப்போர்ட் ஜோனில் சப்போர்ட் எடுத்து மேலே வந்தால் வரும், அப்படி இல்லைன்னா திரும்ப கீழே தான் வரும்னு சொல்லியிருந்தோம். கீழே வந்து 26,120 வரைக்கும் டே லோ வந்துட்டு 26,175ல் க்ளோஸ் வச்சுருக்கு. மைனஸ் வந்து ஒரு 27 பாயிண்ட் வந்து டவுன் ஆகிருக்கு வாரத்தின் முதல் நாள். இதனுடைய கண்டினியூட்டி நாளைக்கு வீக்லினுடைய எக்ஸ்பைரி, நிஃப்டினுடைய வீக்லி எக்ஸ்பைரி எப்படி இருக்கும்? கீழே வரும்பொழுது சப்போர்ட் அடுத்த லெவல்ஸ் எங்கே, அப்படி சப்போர்ட் எடுத்து மேலே வரும்பொழுது ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே எடுக்கும், நாளைக்கான market இல் இன்டர்டேவுக்கான பை அபோவ் செல் பிலோ, இதெல்லாம் பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய 15 மினிட் சார்ட்டு. இது இன்றைக்கான டே மூமெண்ட். இன்றைக்கி market வந்து அதனுடைய ஆல் டைம் ஹை வந்து பார்த்திங்க அப்படின்னா 26,320 வரைக்கும் ரீச் ஆகிட்டு அங்கேருந்து காலையிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா செல்லிங் தான். நம்ம கொடுத்த சப்போர்ட் எல்லா லெவல்ஸுமே வந்து டச் ஆகிருக்கு. இப்போ இந்த சப்போர்ட் ஜோன்லேருந்து நாளைக்கான market இனுடைய சப்போர்ட் ஜோன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட்டே நம்ம அடுத்தது இந்த டே லோ வந்து ஒரு சப்போர்ட்டு 26,120 வந்து ஒரு சப்போர்ட் ஆகும். அடுத்தது 26,080 வந்து ஒரு சப்போர்ட் ஆகும். அதையும் உடச்சது அப்படின்னா 26,000 வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். இதெல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சப்போர்ட் ஜோன். இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து ரீட்ரேஸ்மெண்ட் ஆகிறதுக்கு ஆனால் சப்போர்ட் ஜோன். அப்படி சப்போர்ட் எடுத்து ரீட்ரேஸ்மெண்ட் ஆகும் பொழுது ரெசிஸ்டன்ஸ் எங்கே ஆக்ட் ஆகும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸு இந்த லெவல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ், அதாவது 26,220 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு. அடுத்தது 26,280 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு. அதை பிரேக் ஆச்சு அப்படின்னா 26,320 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். அதனுடைய ஆல் டைம் ஹை வந்து ஒரு மேஜர் ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்துட்டோம். இப்போ நாளைய market பொறுத்த வரைக்குமே வீக்லி எக்ஸ்பைரி அதனுடைய intraday levels buy above sell below. ஏன்னா இந்த வீக்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆர்பிஐனுடைய கிரெடிட் பாலிசிலாம் வந்து இருக்குது. ஆர்பிஐனுடைய கிரெடிட் பாலிசிலாம் இருக்குது. அதை பேஸ் பண்ணி தான் market வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த நகர்வு இதனுடைய லைஃப் டைம் ஹையெல்லாம் பிரேக் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து மேபி இருக்கலாம். இன்கேஸ் ஆர்பிஐனுடைய 0.25 பைசை வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைக்கிறதா, ரெப்போ ரேட் குறைக்கிறதாகவும் அந்த மாதிரி ஒரு அன்சேஞ்சு ஏதாச்சும் நியூஸ் வந்துச்சு அப்படின்னா திரும்ப market வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு கரெக்ஷன் வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது.
இப்போ இருந்தாலும் நாளைக்கான market வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு மேஜர் பாயிண்ட்டே இந்த லெவல்ஸ் தான், 26,220. இந்த லெவலுக்கு மேலே market சஸ்டெயினாக நிற்குங்கிற பட்சத்தில் அடுத்தது 280 320 வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. நல்ல பிரேக் அவுட் லெவல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த 26,320 உடச்சிருச்சு மேலே சஸ்டெயினாக இருக்கும்போது நல்ல ஒரு பிரேக் அவுட் மேலே இன்னும் ஒரு 100 பாயிண்ட் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி இந்த லெவலுக்கு மேலே மார்க்கெட்டால் சஸ்டெயின் பண்ண முடியல, கீழே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா 120, 26,060, அடுத்தது 26,000 ரேஞ்ச் வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 26,220 வந்து ஒரு மேஜர் மெயின் பாயிண்ட். இந்த லெவலுக்கு மேலேயே இருக்குது. கீழே வந்துட்டு சப்போர்ட் எடுத்து நேரம் வரும்போது இந்த லெவல் பிரேக் அவுட் நல்லா மேலே போனால் மட்டும்தான் நம்ம பையிங் ஆகும். அப்படி கீழே இந்த லெவலில் பிரேக் பண்ண முடியாமல் திரும்ப கீழே வருது பட்சத்தில் நம்ம செல்லிங்காகவும் கன்சிடர் பண்ணோம் அப்படின்னா நல்லாவே திரும்ப கீழே வர்றதுக்கு சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. மேலே போனால் தான் இந்த லெவலில் பிரேக் அவுட் பண்ணி மேலே நின்னால் மட்டும்தான் நல்லாவே மேலே போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. மெயின் மேஜர் பாயிண்ட்டு இந்த 26,220 இதுதான் நாளைக்கான நிஃப்டினுடைய intraday லெவல்ஸ். இதுக்கு மேலே இருந்துச்சுன்னா பையிங் ஆகும், இது கீழே இருந்துச்சு அப்படின்னா செல்லிங்காகவும் நம்ம கன்சிடர் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு வீக்லி எக்ஸ்பைரிங்கிறதுனால ஒரு ஃப்ளக்சுவேஷன் அதிகமாக இருக்கிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் வந்து இருக்குது. இந்த லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.